மீள முடியாத கஷ்டத்துல இருந்தாலும் யாமிருக்க பயமேன்னு நம்பிக்கை கொடுக்குற நம்ம அப்பா முருகனுக்காக வருஷத்துல ஒரு 48 நாள் மட்டுமாச்சும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்து நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப எளிமையா செஞ்சாலும் மனசு முழுக்க ஐயனை நினைச்சு நம்பிக்கையோட வேண்டி வழிபட்டோம்னாலே போதும். நம்ம கேட்டது நினைச்சதுன்னு எல்லாமே நல்லா நடக்கும். அதோட தொடர்ந்து இந்த 48 நாளும் வேல்மாறல் படிச்சுட்டு வந்தோம்னா இன்னும் சிறப்பு. அப்படி 48 நாள் தொடர்ந்து செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க 21 நாட்கள் எண்ணிக்கையில கூட இருக்கலாம். நான் என்னோட விரதத்தை கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டேன். நீங்களாம் எப்படி தொடங்கிட்டீங்களான்னு சொல்லுங்க. அப்புறம் ஐயனை வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் லைஃப்ல எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஏதோ ஒரு ரூபத்துல வந்து வழிகாட்டுறாருன்றதை மட்டும் உணர முடியுது. அப்படிதான் நற்பவி ஹேண்டிகிராஃப்ட்ன்ற பேஜ்ல இருந்து பழமுதிர் சோலையில இருக்க மாதிரி ஐயனுடைய போட்டோவோட கேலண்டர் அனுப்பியிருந்தாங்க. வர நியூ இயர்க்கு கேலண்டர் கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போட்டோ ஃப்ரேம்ஸோட கொடுக்கும்போது இயர் முடிஞ்சதும் தூக்கி போடுற மாதிரி இல்லாம ஒரு மெமரியோட எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வேணுன்ற போட்டோ சென்ட் பண்ணி விட்டா போதும், அதை வச்சு அழகா கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அண்ட் இன்ஸ்டாலையுமே பேஜ் டேக் பண்ணிட்டா செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.